இந்த வாரம் டெக்ஸ் வேலி போயிருந்தோம். உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் போயிருந்தப்ப இந்த பொருட்காட்சி வந்து போட்டிருந்தாங்க. இந்த என்ட்ரன்ஸ் கூட பாருங்களேன், ஒரு திமிங்கலத்தோட வாய்ப்பகுதி மாதிரி இருக்குது. நாங்கள் போயிருந்தப்ப இந்த பொருட்காட்சி போட்டதுனால நாங்களும் சரி இதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படின்னு நின்றுட்டோம். ஆனால் இது உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, உண்மையிலேயே இது கண்டிப்பாக ஒர்த் வாட்சிங் தான். இந்த படிக்கட்டெல்லாம் கூட ஒரு ப்ளூ லைட்டில் வந்துட்டு நியான் லைட்டில் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போனோம். இதில் என்னென்னா, போனோன்னே எங்களுக்கு ஒரு பெரிய ஷாக்குன்னு சொல்ல முடியாது, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த அப்படியே இந்த கடல் கன்னி வந்து அதில் வந்து இங்கே அப்படியே இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் சொல்லணும்னா வெளிநாட்டிலலாம் இருக்கிற மாதிரி அப்படியே அந்த ஃபிஷ்ஷு அண்டர் வாட்டர் சீக்குள்ள அப்படியே நடக்கிற மாதிரி இங்கே ஒன்று செட் பண்ணி வச்சிருந்தாங்க. கண்டிப்பாக இது ஈரோட்லேயே ஒரு முதல் தடவை நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு இது பார்க்குறப்போ. இந்த தடவை ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. இன்னும் இந்த மே மாதம்லாம் வரப்போ இன்னும் நிறைய வித்தியாசமாக பண்ணுறதா வந்து இதில் சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஏப்ரல் மே வந்து கண்டிப்பாக ஈரோடு மக்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா டெக்ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக கொண்டு வராங்க. அது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஏதாவது அப்டேட் பண்ணிட்டு இருந்தால் தான் மக்களுக்கும் வந்து தெரியும். இன்னொன்று ஈரோடு பகுதியில் இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து ஒரு சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் அதிகமாக இல்லை, இருக்குது. பட் இருந்தாலும் மால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைவு தான். பட் இந்த மாதிரி டெக்ஸ் வேலையெல்லாம் இருக்கிறப்ப இன்னுமே கொஞ்சம் மக்களுக்கு வந்து ரொம்ப பொழுதுபோக்கான ஒரு இடங்களுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வருவாங்க.
முக்கியமாக சொல்லணுன்னா அந்த மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே இந்த சிங்கப்பூரில் வந்து அண்டர் வாட்டரில் நடந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் வந்து சிங்கப்பூரில் இருக்கோமா இல்லை ஈரோட்டில் இருக்கோமான்ட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அதில் வந்து கரெக்டாக வந்து ஒவ்வொரு ஃபிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு ஒவ்வொரு பாட்டில் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அது பார்க்குறப்பயே வந்து ஒரு ஏதோ கடற்கடியில் வந்து நடந்துட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து இந்த மாதிரி பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக பண்ணும்போது நிறையா வந்து மக்கள் வந்து பார்க்கலான்னு வருவாங்க. ஏன்னா ஒரே மாதிரி எப்பவுமே பொருட்காட்சி அப்படின்னா நமக்கு தெரியும் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு சில விஷயங்கள் வரும்பொழுது மக்களும் வந்து இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து பார்ப்பாங்க. அதுவும் இந்த வெக்கேஷன் டைம் வேறு வந்துருச்சு. எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அந்த மாதிரிலாம் போகணும்னு நினச்சிட்ருப்பாங்க. பட் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கொண்டு வரும்போது எல்லா நேரமும் நம்ம ஊட்டி கொடைக்கானலில் வந்து நம்ம வந்து இருக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ வந்து திரும்பி நம்ம ஊருக்கு வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது இங்கே இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு பிஸ்னஸ் இதாக இருக்கும். அதே சமயம் நம்ம மக்களுக்கும் வந்து பார்த்த மாதிரி ஒரு இருக்கும். நாங்கள் ரொம்ப நேரமாக இந்த மீன் அண்டர் வாட்டர் அந்த இதையே பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு இதை விட்டு போகிறக்கே மனசு இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இந்த மாதிரி பார்க்குறோம். நாங்களே இன்னும் ஃபாரின் டூரெல்லாம் வந்து போனது கிடையாது. அதனால் இதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கேயே கொஞ்சம் நேரம் நின்றுட்டுருக்கலாமா அப்படின்னுலாம் தோணுச்சு. அதனால் இங்கே இந்த ரொம்ப நேரம் இதுவே காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இதுலேயே தான் நாங்கள் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஒவ்வொரு மீனும் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த மாதிரி மீனெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. அந்த அந்த மாதிரி மீனெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதை நான், எங்கள் பாப்பா எல்லாருமே வந்து அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்கிறதுக்கு. அதுவும் கேமராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு மீனும் வந்து கேமராவில் வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. அதனால தான் நாங்கள் இந்த டைம் வந்து இங்கே ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஏதாவது அண்டர் வாட்டர் சீ மாதிரி எல்லாம் வந்துட்டு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுவும் இங்கே தமிழ்நாட்டில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதையும் விசிட் பண்ணி பார்க்கலாம். அது எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பாப்பா வந்து எப்பவுமே வந்து அவளுக்கு வெளியில் போயிட்டே இருக்கணும். அவளுக்கு வீட்டில் இருக்கிறதே பிடிக்காது. அவள் மாலு இந்த மாதிரி டூரு இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கணும். எங்கேயாவது வெளில போயிட்டு வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் கூட அழுக ஆரம்பிச்சிருவா. அவளுக்கு வந்து ரொம்ப டூர் போகிறது வெளியில் சுற்றுறதுனாலே ரொம்ப பிடிக்கும். அது இங்கே வந்து ரொம்ப நேரம் இருந்ததுனால அவள் வந்து வீட்டுக்கு போகிறக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா. வேறு வழி இல்லாமல் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா மீனா இது என்னன்னே எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அப்படியே ஒரு மாதிரி நின்றுட்டே இருந்துச்சு. என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜீப்ரா ஃபிஷ்ஷுன்னு சொன்னாங்க. அது என்னமோ ஜீப்ரா மாதிரி வரி வரியாக போட்டிருக்கனால அப்படி சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா இது எப்படி வந்து இது எல்லாம் வந்து இங்கே செட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு கூடாரம் மாதிரி தான் போட்டிருந்தாங்க. பட் இதுக்குள்ளே வந்து எப்படி இது டேங்க் மாதிரி கொண்டு வந்து வச்சாங்களா, இல்லை தண்ணியெல்லாம் எங்கேருந்து கொண்டு வந்து வச்சாங்க, இது செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும், அந்த மாதிரிலாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் மூவ் பண்ணி போனோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. கடல் கன்னி வந்து தண்ணிக்குள்ளே இருந்தாங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்து என்னடா இது கடல் கன்னி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேனே தெரியல. அந்த தண்ணிக்குள்ளே வந்து அவங்க அவ்வளவு இதாக வந்து ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ரெயின்டு ஸ்விம் பண்ணுறவங்க போல் தெரியுது. முதல்ல நாங்கள் அப்படி தான் நினச்சோம். ஏன்னா கடல் கன்னி நாங்களும் பார்த்ததில்ல. இதில் பார்க்கும்போது உண்மையாகவே எப்படிரா இது இவங்க உண்மையாகவே கடல் கன்னியா இல்லை இது உண்மைதானா அப்படின்னு எங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அங்கே கிட்ட போய் பார்த்தோன்னா தான் தெரிஞ்சுது அவங்க வந்து அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அவங்க கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா வந்து மேலே வந்து ப்ரீத் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் திரும்ப உள்ளே போய் எங்களுக்கெல்லாம் வந்து டாட்டா காமிக்கிறாங்க. எங்களெல்லாம் என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அது தூரத்தில் நின்றுட்டு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து அவங்க டாட்டா காமிச்சிட்டு ஒரு மாதிரி ஹார்ட்டினெல்லாம் கொடுத்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு சில நேரம் யோசிக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக வந்துச்சு எனக்கு. ஏன்னா இந்த அவங்க தண்ணிக்குள்ளே எவ்வளோ நேரம் தான் இப்படி நிற்பாங்க அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன்.
சரிப்பா, எங்க உங்கள் அம்மா காணோம்?
நானு நானு
ஆ வெரி குட்.
இது நல்லா இருக்குல்ல? ரப்பர் பேண்ட்
அபி அபி எங்கே போகிற?
அங்க பாருங்க, விஆர் பாக்ஸ். இருக்காங்களா?
ஏ, இதுதான் நீங்க ஏற்காடுல வாங்குனீங்கல்ல?
எவ்வளோம்மா?
அது இது என்னது எப்படி சொல்லு?
இந்த ஒத்தடம் கொடுக்கலாம். சுடுதண்ணி ஊத்தி கூட ஒத்தடம் கொடுக்கலாம். இல்லைன்னா ஐஸ் கியூப்ஸ் போட்டு கூட நம்ம ஒத்தடம் கொடுக்கலாம். இங்க பாருங்க, ஃபேன் துடைக்கிறதெல்லாம் இருக்கு.
இப்போ மேல நம்ம போக முடியாது.
ஹைட் பண்ணிக்கலாம் அதை.
என்ன அபி இது?
பெண்ணு
காட்டு.
இங்க லைட் இருக்கு.
வா.
ஏய் லைட் எரியுதா?
47 இது. இல்லைன்னா கூட இல்லையா?
அது என்னங்க போடுங்க.
ஃபுல்லாக உழுகணுமாமா?
அம்மா ஃபுல்லா
எந்த நம்பர் போடலாம்? அபி எப்படி ட்ரை பண்ணலாம்? நீங்க போடுறீங்களா?
ஃபுல்லாக உழுகணுமாமா? உழுகாதடி.
ஜோஸ்மா அப்படி இது எப்படி ட்ரை பண்ணலாம் இருங்க.
அதுக்கு அதாவது போடலாமா?
50 ரூபா 50 ரூபா போ போதும்.
அதுக்கு
எந்த நம்பர் வேணா போடலாமா?
ஆமா, அதுக்கு அது வேணா போடலாமா?
தம்பி, எந்த நம்பர் வேணாலும் போடலாமா? எப்படி போடணும்?
ம் ம் உனக்கு மண்டையில் கொட்டு வைக்கிறேன் பாரு இப்போ.
எங்க நான் போட்டு பார்க்கவா?
வெளியில
ட்ரை.
ஏ நான் ஒண்ணு
வெளில போறடி.
போடுறேன். எல்லாம் பவுன்ஸ் ஆகி.
பாதி விழுந்தா விழுகுமா? அப்ப இன்னொரு இது போடலாம் அப்புறம். ஏய், இரு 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 இரு. மறுபடியும் பாத்துக்கலாம். எத்தனை பாயிண்ட்? 35 விழுந்ததுன்னா சூப்பர்ல.
36 டிவி.
6 5 30.
அம்மா ஐயோ.
வேற எதுக்காவது எய்ம் பண்ண அதில் போய் விழுகும்.
அப்ப 3 கெய்ம் பண்ணுங்க. ஏ நான் ஒண்ணு போடுறேன். சரி நான் போடுறேன்.
இந்தியா
இப்ப நான் போட்ட மாதிரி அப்படியே போடலாம். இரு.
ஆறு
ஏ அம்மா, ஏ 6 போடு ஜோஸ்மா.
நேருக்கு நேரா போகாது.
அட லூசு.
நாங்க தான் சொல்றோம்ல, நேருக்கு நேரம் போட்டா போகாது.
இல்லம்மா, அது
இன்னொன்னு போடலாமா? அப்படியே என்னாலதான் போச்சு. இன்னொன்னு நாங்க போட்டோமா? இது நல்ல பிரைஸ் கிடைக்கும். இன்னொரு பால்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் கேம் வந்து விளையாடிட்டு இருந்தோம். இதில் வந்து ஒவ்வொரு காலம் இருக்குது. அதில் வந்து நம்ம பால் வந்து உருட்டி விட்டோம்னு சொன்னால் டோட்டலாக அந்த நம்பரை கவுண்ட் பண்ணி நமக்கு ஒரு ப்ரைஸ் தருவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஒரே ஒரு டப்பா மட்டும்தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உண்மையிலேயே இது எப்படி ஜெயிக்கிறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. இது ஒவ்வொரு ஃபங்க்ஷனு, திருவிழா, இந்த மாதிரி கண்காட்சியெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் அது எப்படி வின் பண்ணுறதுனே சுத்தமாக தெரில. இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்னு நான் நினச்சேன்.
கையெடுங்க. நல்லா ஃபோர்ஸாக இழுங்க. நல்லா ஃபோர்ஸாக, நல்லா ஃபோர்ஸாக எல்லோல அடிங்க. எல்லோல அடிச்சா ப்ரைஸ்.
இழுத்து விடுமா.
அது அங்கே கம்பி இருக்குது அதில்.
நல்லா இது வரைக்கும் இழுக்கணும். நல்லா இழுக்கணும்.
ஃபுல்லா இழுக்கணும். நான் ட்ரை பண்ணி பார்க்கறேம்மா ஒண்ணு.
இது வரைக்கும் இழுங்கக்கா.
இது வரைக்குமா?
ஆ நல்லா இழுங்க.
இது அவ்வளவு தூரம் எடுக்கணுமா?
ஆமாக்கா, அப்பதான்க்கா ப்ரைஸ் கிடைக்கும்.
இன்னும் கொஞ்சம் மேலே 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 தூக்கி மாதிரி போடு. மேலே தூக்கு. இரு இரு போட்டுறாது இரு.
நான் அதை வாங்கி வேணாம்,
அப்படி போடு, அப்பதான் கரெக்டாக
அங்க இருந்து அது மேல போகுது,
மேலே போயிடுங்க.
விழுகும். அப்படியா?
நீங்க கரெக்டாக குறி பார்த்து அடிங்க.
கை
ஏய் நீங்க ஜோஸ்மா நவுரு ஜோஸ்மா அம்மா பாத்து. அம்மா போட்டுருமா, தயவு செஞ்சுமா.
அக்கா இன்னும் இழுங்கக்கா, இன்னும் இழுங்கக்கா, இன்னும் இழுங்க.
இன்னும் இழுக்கணும் மாமா.
என்ன போவே மாட்டேங்குது.
அவர் விடமா.
ஐயோ, நான் பேண்ட் போட்டு வந்திருக்கணும்.
ஏன்னா சாப்பிடலாம் கார்த்தி.
நான் பேண்ட் போட்டு வந்திருக்கணும்.
கார்த்தி கார்த்தி ஏய் சாப்பிடலாம்.
டிராகன் அப்பா, டிராகன் விளாடலாம்ப்பா, ப்ளீஸ் பா, ப்ளீஸ்.
எங்கடா?
அங்க அதோ அது தலைகீழ வருதுல அது. அப்பா நீ வாப்பா, அந்த தலைகீழ போறதுக்கு போகலாமா?
சத்தியமா நான் வரமாட்டேன். என்னை எதுலையுமே ஐயோ.
அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக ஏதாவது ஒன்று வந்து விளையாடணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வந்து இது ஒரு கப்பன் சாசர் இதை விளையாடுறேன்னு சொன்னாங்க. இதை விளையாடி சரி இதை விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஏறினாங்க. நீங்களே பாருங்கள் அது என்ன ஒரு ஆட்டம் ஆடுதுன்னு. அவங்களால உட்காரவே முடியல, ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது ஆனால் ரொம்ப ரைடு நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப ஷேக்கியாக இருந்துச்சு. எப்படி போகிறாங்கன்னே தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பசங்களாம் கூட இதில் உட்காந்துருந்தாங்க. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் ஆனால் ரொம்ப பயங்கரமாக ரோல் ஆகிட்டே இருந்துச்சு.
கடைசியாக பார்த்தீங்கன்னா மெக்டொனால்ட்ஸ் வந்தோம். எங்கள் பாப்பாவுக்கு மெக்டொனால்ட்ஸ் போடணும் ரொம்ப பிடிக்கும். அங்கே பர்கர் நல்லா சாப்பிடுவா. அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் நல்லா சாப்பிடுவா. அதனால் டெக்ஸ் வேலிக்கடையில் இருக்கிற மெக்டொனால்ட்ஸ் வந்துட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பர்கர் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.